அனைவருக்கும் வணக்கம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அனைத்து தேர்வுகளுக்கும் நம்ம வந்து விண்ணப்பித்து பழகணும், சரிங்களா? ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்டாக இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம் வேலைவாய்ப்பு செய்திகளில். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரம் என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு லைவ்ல இருக்குது, அதில் உங்களுக்கு எதெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ வேலைவாய்ப்பு செய்திகள் 19/8/2025 இந்த வாரத்துக்கான வேலைவாய்ப்பு செய்திகளில் ஃபர்ஸ்ட் எல்லை பாதுகாப்பு படை, அதாவது பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1121 வேக்கண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து லைவ்ல இருக்குது. ஸோ ஹெட் கான்ஸ்டபிள் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ ஆப்ரேட்டருக்கு 910, அடுத்து ரேடியோ மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா 211 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப +2 ITI முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரல் கேட்டகரிக்கான வயது வரம்பு மட்டும் சொல்கிறேன். ஸோ மற்ற கேட்டகரிக்கு இதில் கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ 18லேருந்து 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 23/9/2025 படி இந்த வயசு வந்து இருக்கணும் உங்களுக்கு. இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் தேர்வு இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 23/9/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு rectt.bsf.government.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இந்தியா நிறுவனம். ஸோ ஆயில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 10 வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் லைவ்ல இருக்குது. ஜூனியர் ஆயில் அசிஸ்டன்ட் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான 10 வேக்கன்ட் இருக்குது. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப +2 டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது ரொம்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு 18 வயசு மினிமம் ஏஜும் 30 வயசு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ். 8/9/2025 அடிப்படையில் இந்த வயதை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். அதற்கடுத்து உங்களுக்கு பணியிடம் வந்து வழங்கப்படும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 8/9/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு oilindia.comல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்து இந்தியன் ஆயில் நிறுவனம். ஸோ இந்தியன் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 475 வேகன்சிஸ் வந்து இருக்குது. Electrical, electronics, civil, fitter, mechanical உள்ளிட்ட பிரிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மாநில வாரியாக உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து 120, கர்நாடகத்துக்கு 50, ஆந்திராவுக்கு 95, கேரளாவுக்கு 115, தெலுங்கானாவுக்கு 95 வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கான கல்வி தகுதி டிப்ளமோ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 18லேருந்து 24 வயசு ஜென்ரல் கேட்டகரிக்கு, மற்ற கேட்டகரிக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கும். 31/8/2025 அடிப்படையில் இந்த வயதை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். அதற்கப்புறம் நீங்கள் எலிஜிபிள்னா உங்களுக்கு டேரெக்டாக அப்ரண்டிஸ் பணியினை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ விண்ணப்பிக்கிற கடைசி தேதி 5/9/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு iocl.comல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்து இந்திய கப்பல் படை காலி இடங்கள் வந்து 1266 இருக்குது. ஸோ டிரேட்ஸ்மேன் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பிரிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் பில்டிங் ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா 226, மெட்டல் 217க்கு, மெக்கானிக்கல் ட்ரேடுக்கு வந்து 144, எலக்ட்ரிக்கல் ட்ரேடுக்கு 172, ஹிட் இன்ஜின் ட்ரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 121, எலக்ட்ரானிக்ஸ் ட்ரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99, மெக்கானிக்கல் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா 79, மெஷின் ட்ரேடுக்கு 56 உள்ளிட்ட பல பிரிவுகள் வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கு வந்து +2 முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். 18லேருந்து 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 2/9/2025 அடிப்படையில் நம்ம வயது வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு இருக்கும், ஸ்கில் தேர்வு இருக்கும். ஸோ அதற்கடுத்து உங்களுக்கு வந்து பணியிடம் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதில் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து 2/9/2025 வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதை பற்றின மேலே உங்களுக்கு join Indian Army sorry join Indian navy.government.in நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து BHEL, அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா 515 வேகன்சிஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபிட்டருக்கு வந்து 176, மெஷினிஸ்ட்டுக்கு 104, வெல்டர் 97, எலக்ட்ரிஷியனுக்கு 65, டர்னருக்கு வந்து 51, எலக்ட்ரானிக் மெக்கானிக் வந்து ஒரு 18, அடுத்து வந்து பவுண்டரி மேனுக்கு வந்து ஒரு 4. ஸோ இதுக்கு ITI முடிச்சிருந்தாலே போதும், இதற்கு வந்து எலிஜிபிள். ஸோ 18லேருந்து 27 வயசு வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். 1/7/2025 அடிப்படையில் இந்த வயசு வந்து ஜென்ரல் கேட்டகரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், ஸ்கில் தேர்வு இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 12/9/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு careers.bhel.in நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து மகாராஷ்டிரா வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவில் 500 பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஜென்ரல் ஆஃபீஸர் பிரிவில் வந்து இதற்கான வேகன்சிஸ் இருக்குது. இதற்கு கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். CA, ICWA முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக எலிஜிபிள். ஸோ இதற்கான வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு 22லேருந்து 35 வயசு வரைக்கும். 31/7/2025 அடிப்படையில் அந்த வயது வந்து நிர்ணயிக்கிறாங்க. இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், அப்புறம் இன்டர்வியூ நேர்முக தேர்வு இருக்கும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 30/8/2025. ஸோ bankofmaharashtra.in நீங்கள் இதை பற்றின மேலே விவரங்களை பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து LIC insurance நிறுவனம். ஸோ லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 841 பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. உதவி நிர்வாக அதிகாரி பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா பொது ஜென்ரல் போஸ்ட் வந்து 350, இன்சூரன்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஒரு 310, சட்டத்துக்கு ஒரு 30, CA ஒரு 30, சிஎஸ்க்கு ஒரு 10. அதுபோக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிரிவில் ஒரு சிவிலுக்கு ஒரு 50, எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு 31 கொடுத்துருக்குறாங்க. ஸோ கல்வி தகுதி ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு BE BTech BL முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வயது வந்து 21லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 1/8/2025 அடிப்படையில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 8/9/2025 அடிப்படையில் நீங்கள் கடைசி தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு licindia.in நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து இந்திய விமான நிலைய ஆணையம், ஸோ ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் ஸோ உங்களுக்கு வந்து 976 வேகன்சிஸ் இருக்குது. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் 527, எலக்ட்ரிக்கல் 208, சிவிலுக்கு 199, ஐடிக்கு 31, ஆர்கிடெக்சருக்கு ஒரு 11. ஸோ இதற்கான கல்வி தகுதி பிஇ பிடெக்கு. இதற்கான வயது வரம்பு 18 to 27. 27/9/2025 அடிப்படையில் நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம். தேர்ச்சி முறை வந்து கேட் குவாலிஃபை இருக்கணும் கேட் எக்ஸாமில். அதுக்கப்புறம் சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு வந்து இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 27/9/2025. aai.aero.in நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக இந்தியன் ரயில்வேல பேராமெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா 434 போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. நர்சிங் சூப்பரண்டுக்கு 272, டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு ஒரு 4, அடுத்து ஹெல்த் மலேரியா இன்ஸ்பெக்டருக்கு ஒரு 33, ஃபார்மசிஸ்ட்டுக்கு ஒரு 105, அடுத்து எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு ஒரு 4, இசிஜி டெக்னீஷியனுக்கு ஒரு 4, ஆய்வக உதவியாளருக்கு ஒரு 12. இதற்கான கல்வி தகுதி துறை சார்ந்ததில் பிஎஸ்சி அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இதற்கான வயது வரம்பு 20லேருந்து 43, 18லேருந்து 36. ஸோ ரெண்டு போஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல 8/9/2020 அடிப்படையில் இதற்கான தேர்ச்சி முறை ஆன்லைன் எக்ஸாமு, சான்றிதழ் சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை இருக்கும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 8/9/2025. ஸோ rrbchennai.government.in நீங்கள் இதை பற்றின விவரங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழகுங்க. Thank you.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.